Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாத பலன்ல இப்ப நம்ம பார்க்க போறது வைகாசி மாத பலன். இந்த வைகாசி மாதத்துல என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, சுபமான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு என்னென்ன நல்ல நாட்கள் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்த்துருவோம். இதுலயும் பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, எந்தெந்த ராசிகள் வந்து உயர்வை சந்திக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதத்துல உள்ள சுப முகூர்த்த தினங்கள், சுப முகூர்த்த தினங்கள்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வைகாசி மாசம் இருபதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, முப்பதாம் தேதி. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்துல நம்ம சொல்றோம் அப்படின்னா ரெண்டு ஆறு இருபத்தி நாலு, ஒன்பது ஆறு இருபத்தி நாலு, பத்து ஆறு இருபத்தி நாலு, இதுலயும் பன்னிரெண்டு ஆறு இருபத்தி நாலு. இந்த நான்கு நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுபமான ஒரு முகூர்த்த நாட்கள். ஒரு நல்ல காரியங்கள் ஏதேனும் பண்றோம் அப்படின்னா இந்த சுபமான முகூர்த்த தினத்தை வச்சுதான் முன்னிறுத்தலாம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வளர்புறை முகூர்த்தங்களும் வருது. இதுல அந்த மாதிரி முகூர்த்தங்கள் வரும்போது அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வைகாசி மாசத்துல அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசம் இருபத்தி ஓராம் தேதியே ஆரம்பிச்சது. அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தொடர்ச்சியா இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல வந்து வைகாசி மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும், பதினெட்டாம் அதாவது முப்பத்தி ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த கத்திரி வெயில் நம்ம சொல்றோம்ல, அந்த கத்திரி வெயிலினுடைய தாக்கம், வெயிலினுடைய தாக்கம் நார்மலா இருக்கும். அதை விட கொஞ்சம் தாக்கங்கள் அதிகமா இருக்கிறத கத்திரி வெயிலினுடைய தாக்கம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இருபத்தி ஏழு நாட்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை கவனத்தோட இருக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி விசா விசாகம். இந்த வைகாசி மாசத்துல ஒவ்வொரு மாசத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆவணி அவிட்டம், இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா எல்லாமே பாருங்க பௌர்ணமி நாளை முன்னிட்டு தான் அதுவே எல்லாமே வரும். இந்த சுபகாரியங்கள் அனைத்துமே இந்த பௌர்ணமிங்கிறது தேவர்களுக்கு உகந்த நாள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இந்த வைகாசி விசாகம், வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அதுல எந்த சுபகாரியங்கள் செய்யணும்னு நீங்க நினைச்சாலும் அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா பார்க்கணும், பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி காலபுருஷனின் தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி. இந்த பனிரெண்டாவது ராசி ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் அப்படின்னாலே குழந்தைக்காரகன், பொன்னன், தங்கத்துக்கு அதிபதி, இதெல்லாம் நம்ம சொல்றோம். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம், அதாவது குரோதி வருஷம் வைகாசி மாதம் இந்த ஒன்னாம் தேதி வருஷ பிறப்பு, இந்த மாசம் இந்த வைகாசி மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு, உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்குள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்காரு. ராகு உங்களுடைய ராசியிலே இருக்காரு. உங்களுடைய இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. அவர் மூணாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே வந்து சூரியன் குரு சுக்கிரன் மூணு பேருமே. இந்த வைகாசி மாத பலனானது இந்த குரு சுக்கிரன் சூரியன் இதை வச்சுதான் மெயினு. ஏன் நம்ம அதை சொல்றோம் அப்படின்னா, நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் சனி பகவான், ராகு கேது, குரு பகவான். இதை வந்து நம்ம வருஷத்தினுடைய பலனா நம்ம எடுக்கிறோம். இந்த வருஷத்துக்கு இதை பலனா எடுக்கும்போது குறிப்பிட்ட நாளையில ஒரு மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்களான சூரியன், சுக்கிரன், புதன், ஆஹ் செவ்வாய் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத கோள்களுக்கு ஈக்குவலானது. அந்த மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த ஒரே மாசத்துல உண்டு. இந்த கிரகங்களுக்கு அந்த குணம் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம், அதாவது பதினையா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வைகாசி ஒண்ணு. அப்ப இந்த உங்களுக்கு உடைய ராசிநாதன் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகி குரு பகவான் சித்திரை மாசமே பெயர்ச்சி ஆயிட்டார். பெயர்ச்சியாகி சூரியன் குரு சுக்கிரன் மூணு பேருமே ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்க்கறாங்க, உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாங்க, பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கறாங்க. அப்ப மீன ராசிக்கு வந்து விரயச்சனியே ஓடுனாலும் அந்த விரயச்சனியினுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்கும்? சுபமா இருக்கும். அதுவே வந்து சுகபோகமாகவும் இருக்கும். வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னா அந்த சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் சுக்கிரன் ஆவார். அவர் சுக்கிரனோட சேர்ந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்வையிடுறதுனால ஒரு வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி, விரயச்சனியே நடந்தாலும் ஒரு ஆர்வமா இருக்கக்கூடியது எல்லாமே நடக்கும். அப்ப இவர் ஆகப்பட்டது குருவே, குரு ஆட்சி பலம் பெற்றிருக்கனால குருவாவே செயல்படுவார். அவர் சுக்கிரனாவே, அதாவது சுகபோகமான ஒரு வாழ்க்கையாவே செயல்படுவார். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், கல்யாணத்துக்கு உண்டானது, திருமணம், இப்ப கூட்டாளிகள், பொதுஜன தொடர்புகள், இது எல்லாமே நீடிக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், கணவன் மனைவி இதுக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்த பிரிவுகள் இதெல்லாமே சரியாகும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது அப்பாவுடைய ஸ்தானம், குல குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம், இது எல்லாமே வந்து அதுக்குள்ள வந்துடும். இந்த பாக்கியஸ்தானம், அதாவது ஒரு சொத்து அப்பா சம்பாரிச்சு வச்சுட்டு போறாரு அப்படின்னா அது பிள்ளைக்கு சேரும். அந்த ஒன்பதாம் இடம் ஒரு ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் பலமா இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அவருக்கு என்னப்பா, அவங்க அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, அவர் செலவு பண்ணிட்டு இருக்காப்ல, கேள்விப்பட்டிருக்கோமா? அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே இதுலதான், இந்த மாதிரிதான் பாக்கியஸ்தானத்துல இருக்கு. இந்த பாக்கியஸ்தானத்து அதிபதி வந்து உங்களுடைய ராசிலேயே இருக்கார், செவ்வாய். அப்போ உங்களுக்கு விரயச்சனியே இருந்தாலும் சுபமா மாறுமுங்க. சுபமாக மாறி மாறக்கூடிய ஒரு காலகட்டம் வைகாசி மாத பலன். கண்டிப்பாக பாருங்க, இத்தனை மாசத்துல இல்லாத ஒரு திருப்பம் இந்த வைகாசியில வரும். இந்த குருவினுடைய பெயர்ச்சி ஆயிட்டார்ல, குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா கொடுப்பார்ல. அப்ப அவர் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை நம்ம சொல்றதுக்கான காரணம், இந்த தோஷமான இடத்த கூட குரு பகவான் பார்க்கறதுனால அது வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறுது. சூரியனோட சேருது. உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன். ரணம், ரோகம், சத்துரு, எதிரி, நோய், கடன், எதிரியே இல்லாத பொழப்பா இருக்கும். எதிரிக்குள்ள வாழ்ற வாழ்க்கையா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்த்து அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வந்து பாரு, நின்று போட்டி போட்டு பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில்ல, மற்ற விஷயங்கள்ல, பண வரவு செலவுகள்ல, இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சிந்தனையில, இதுகள்ல போட்டி போடணும். அடிதடியில போட்டி போட்டு ஒரு புண்ணியங்கள் கிடைக்க போறது இல்லை. கோவத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு முடிவுகள் எதுவா இருந்தாலும் அது சாதகமா இருக்க போறது இல்லை. அதாவது வந்து நிதானத்தோடு ஒரு செயல்படுவது என்பது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம். இப்பதான் விரயச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஜென்மச்சனி, பாத சனி இதெல்லாம் ஓடும் பொழுது ஏழரை வருஷம் ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது வயசுக்கு உள்ள ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வந்துடும். அறுபது வயசுக்கு உள்ள ரெண்டாவது சுத்து வந்துடும். தொண்ணூறு வயசுக்குள்ள மூன்றாவது சுத்து வந்துடும். இதுலயும் மங்கு சனி, பொங்கு சனி, நீசம் பெற்ற சனி, மரண சனி, இதெல்லாம் நம்ம சொல்றோம் மூணாவது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இதுவும் நடக்கும். ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது வருஷத்துல பதினஞ்சு வருஷம் சனியினுடைய தாக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப பதினஞ்சு வருஷம் சனியினுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நல்லதே நடக்காதா அப்படின்னா இந்த மாதிரி நேரங்கள் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சகோதர ஸ்தானங்கள்ல இருந்து வந்த விரிசல்கள், குறைபாடுகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் எல்லாம் சுமூகமா முடியக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு எந்த வகையிலையுமே ஒரு குறைபாடுகள் இருக்காது. அப்ப இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்துல இருந்து சூரியன், குரு, சுக்கிரன், சுக்கிரன்லாம் ஒரு மற்ற கிரகங்களோட சேர்ந்து அது செயல்படும் பொழுது வாழ்க்கையில சுகபோகமான ஒரு சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய கிரகம். வாழ்க்கையில எப்ப பார்த்தாலுமே அவன் செல்வந்தரனாவே வாழ்வான். எவ்வளவு காசு பணம் செலவழிச்சாலும் அவனுக்கு குறையாது. மீண்டும் மீண்டும் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா சுக்கிரன் சாதகமா இருப்பார். சுகபோகமான வாழ்க்கை. ஆண் அப்படின்னா சுக்கிலம், பெண் அப்படின்னா சுரோனிதம், ரெண்டுமே வந்து அவருக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். குழந்தை பிறப்புகள் உண்டாகும், குழந்தை விருத்தி உண்டாகும். இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம். குரு நல்லா இருந்தா தான் குழந்தை உருவாகும். அப்ப குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை காரகன், தங்கம், பொன்னன், இப்படி எல்லாம் பேரு. சூரியன்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கிரகங்களே ராஜ கிரகம். இந்த மூன்று கிரகமும் ஒன்னா இருக்கு. மூன்று கிரகமும் ஒன்னா இருந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தையும் பாக்குது. இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா புதையல் கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு உள்ள கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் கூட இருக்கலாம், எடுத்திருக்கலாம். அவரவருடைய விதி அமைப்பை பொறுத்து. ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதி நல்லா இருக்காங்க அப்படின்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணும் பண்ணாது. அடிச்சு மேல ஓடி வந்துருவார். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இல்லை அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் இல்லை. பழமொழி சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தை இன்னொரு குடும்பம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதே இருந்தாலும் அந்தந்த குடும்பத்துக்குள்ள குடும்ப தலைவன் அந்தந்த குடும்பத்தை கரெக்டான வழி நடத்தலை அப்படின்னா அடுத்த குடும்பத்துல உள்ளவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை நான் வழி நடத்தவே முடியாது. அப்ப அவங்களுடைய நிலையாகப்பட்டதை வந்து அவரவருடைய வழி நடத்தும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதுல நல்ல கிரகங்களோட சேர்ந்து பயணிக்கும் போது பிரம்மாண்டம் உண்டாகும். அப்ப அந்த பிரம்மாண்டத்தை சந்திக்கக்கூடிய விரயச்சனியா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. பதினோராம் இடமான லாபஸ்தானம் என்பது பெரும் பணம், பெரும் சொத்து, வெளியில இருக்கக்கூடிய காசு பணம் இந்த மாதிரியான உள்ளது, பேங்க்ல கிடைக்கக்கூடியது, லோனு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த பதினோராம் இடம். பதினோராம் இடத்தையும் பார்ப்பதினால் அவரும் வந்து எப்படி பார்க்குறாரு? சூரியன், குரு, சுக்கிரன் மூணு பேருமே புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவலை அடையிறது, இது எல்லாமே நடக்கும். காதல் திருமணங்கள் கைகூடும். திருமணத்துல இருந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடறாங்க, மறுமணங்கள் அவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல உண்டு. அதிலும் இந்த வைகாசி மாதமானது மிக சிறப்பாக உண்டு. வைகாசியில வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு அதிகமா பண்ணுங்க. பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தருவார். இந்த முருகப்பெருமானின் அருள் என்னைக்குமே நிலைச்சிருக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கலியுக வரதனே அவர் தான். அப்ப அவருடைய ஒரு அனுக்கிரமாக அனுக்கிரகமாகப்பட்டது எல்லாருக்கும் உண்டு, கண்டிப்பா உண்டு. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். செவ்வாய் அப்படின்னா முருகன்னு அர்த்தம். அப்ப இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய இது வந்து முருகப்பெருமான். இப்ப இதுல வந்து முதல்ல வந்து முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரங்களால குரு பகவான் உங்களுக்கு சுபமான இடங்களை எல்லாம் பார்ப்பதினால் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டுல உங்களுக்கு இருக்காரு. பனிரெண்டுல இருக்க அசுப கிரகம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது நன்மையை தரும். நன்மையே தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய சுயசாரம்ங்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கு வந்து நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குறைபாடுகள் இருக்கவே இருக்காது. அதனுடைய வழி வாய்ப்புகள் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரங்கிறதுனால ஏதேனும் இதுல குறைகள் இருந்தாலும் கூட அந்த குறைகளையும் நிறை செய்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறக்கூடிய ஒரு நேரம் இந்த வைகாசி மாதம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரங்கிறது வந்து புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் போறாரு. இந்த ராகு பகவான் போகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரா ராகு என்பது பிரம்மாண்டம். இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல இருக்காரு. அப்ப இந்த குடும்பஸ்தானத்துல புதன் இருக்கும்போது உங்களுடைய நினைவுகள் எல்லாமே வந்து பாருங்க காற்றுல பறக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அப்ப அவங்களுக்கு இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவர்மெண்ட் ஊழியரா ஒரு சிலர் இருப்பாங்க. ப்ரமோஷனுக்காக, ம வெளியில சம்பள உயர்வுக்காக, வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்லக்கூடியவர்களுக்காக, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றமா வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வைகாசி மாத பலன். அப்ப இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த அளவுக்கு குருவாகப்பட்டவர், குரு தான் மெயினா எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா குருவினுடைய குரு இல்லாம இங்க இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் மாத கிரகங்களான சூரியனா இருக்கட்டும், சுக்கிரனா இருக்கட்டும், எல்லாமே குருவோட சேர்ந்து, அதாவது பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த குருவாகப்பட்டவரோட சுக்கிரன் சேர்ந்ததுனால சுக்கிரனாவே செயல்படுறாங்க. அப்ப சுகபோகமா அவங்க செயல்படும் பொழுது இந்த புதனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல, மேடை பேச்சு, மேடை சார்ந்த விஷயங்கள்ல, கலை சார்ந்த விஷயங்கள்ல எல்லாத்துலயுமே ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறுது இந்த வைகாசி மாத பலன். மொத்தத்துல வந்து இந்த வைகாசி மாதம் குரோதி வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இந்த கிரகங்கள்லாம் ஒண்ணு கூடுறதுனால இதுவே ஒரு நல்ல ஒரு மாற்றம். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல வேலை செய்யறதுங்கிறது உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கும், முயற்சிகள் வெற்றி பெறும். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக அமையும். நன்றி, வணக்கம்.